படிப்பை முடித்தும் வேலை கிடைக்கவில்லை. அப்படியே கிடைத்தாலும் தகுதிக்கு ஏற்ற, படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை. பேயாதிய சம்பளம் கிடைக்கவில்லை. குறைவான சம்பளம், வேலையில் பிரச்சனையில் என வாழ்கின்ற ஏராளமான யாரை நாம் வாழ்வில் தினமும் பார்க்கிறோம். ஒருவரின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கேள்வதற்காக வேணும் வேலை வேணும். நினைத்த வேலை உடனே அமைவதற்கு முருகனுக்கு செய்யக்கூடிய பரிகாரம் பற்றி பார்ப்போம். உங்களுக்கு பிடித்த வேலை என்ன என்பதை கமெண்டில் சொல்லிவிட்டு Pothunalam சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் தெய்வத்தின் அருளும் நிச்சயமுடன் இருக்க வேண்டும். அப்போதுதான் நினைத்தது நடக்கும். அதற்கு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோலத்தில் அமைந்திருக்கும் முருகன் படத்தை வீட்டில் ஒவ்வொருவரும் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். இந்த முருகரை வணங்குபவர்களுக்கு நினைத்த வேலை கிடைக்கும், சாதனை புரிய நினைப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த சுப்பிரமணிய சுவாமி ஸ்லோகத்தை அதிகாலையில் எழுந்து குளித்து சுத்தமாகி பின்னர் சுப்பிரமணிய சுவாமி படத்தின் முன்பு நின்று கொண்டே நூற்றி எட்டு முறை கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இதுபோல் தினமும் செய்து வர நீங்கள் மனதில் நினைத்துக் கொண்டிருக்கும் நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். ராஜராஜ சகோத்பூதம் ராஜீவாயத லோசனம் ரதீச கோடி சௌந்தரியம் தேகிமே விபுலாம் ஸ்ரீயம் நம்பிக்கையுடன் முருகப்பெருமானை வணங்கி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு இதுபோல் நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை உச்சரித்து வந்தால் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை அமையும். நமக்கு எவ்வளவுதான் திறமைகள் இருந்தாலும் தெய்வத்தின் அருளின்றி எதையுமே சாதிக்க இயலாது என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த மந்திரத்தை உச்சரித்து முருகனின் விபூதியை எடுத்து நெற்றியில் பூசிக்கொண்டு பின்னர் வெளியில் செல்லுங்கள். செல்லும் காரியம் நிச்சயம் வெற்றி பெறும்.